வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
சென்னையில் மொழி சிதைந்தால் இனமும் பண்பாடும் சிதைந்துவிடும், நம் அடையாளம் அழிந்துவிடும், அடையாளம் அழிந்தால் தமிழர் என்று சொல்லும் தகுதியை இழந்து விடுவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் கலைமாமணி விருது வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. 2021, 2022, 2023ஆம் ஆண்டுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. எஸ்.ஜே. சூர்யா, சாய் பல்லவி, விக்ரம் பிரபு உள்பட மொத்தம் 90 பேருக்கு கலைமாமணி விருதை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். சென்னையில் தண்ணீரை பணம் செலவழிப்பது போல் பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பேசுகையில் தெரிவித்தார். கிராம சபை கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக முதல்வர் ஸ்டாலின் பேசியதாவது: நாட்டின் முதுகெலும்பு கிராமங்கள். இந்தியா கிராமங்களில்தான் வாழ்கிறது. கிராம பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். 10,000 கிராமங்களை இணையம் மூலம் இணைத்து முதல் முறையாக கிராம சபை கூட்டம் நடக்கிறது. இந்தியாவில் எந்த முதல்வரும் கிராம சபை கூட்டங்களில் பங்கேற்றதில்லை. முதல்வராக மூன்றாவது முறையாக கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்பதில் பெருமை கொள்கிறேன். கலக்கும் ஜடேஜா, திணறும் வெஸ்ட் இண்டீஸ், இரண்டாவது டெஸ்டிலும் இந்தியா ஆதிக்கம். புதுடில்லியில் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் வெஸ்ட் இண்டீஸ் அணி 4 விக்கெட் இழப்பிற்கு 140 ரன்கள் எடுத்துள்ளது. இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நேற்று தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 2 விக்கெட் இழப்பிற்கு 318 ரன் எடுத்திருந்தது. ஜெய்ஸ்வால் 173 ரன்னுடனும் கில் 20 ரன்னுடனும் களத்தில் இருந்தனர்.